அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. மாயாஜாலம் புத்தகத்தினை வாசித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்கள் வாழ்வில் ஏற்படும் மாயாஜாலத்திற்கான பயிற்சி நாள் எட்டு. மாயாஜாலமான இடுபொருள். பத்திரிகையாளர் மற்றும் தொழிலதிபரான டபிள்யூ ஜே கேமரன் என்பவர், நன்றியுள்ள ஓர் இதயம் ஒரு தொடர்ச்சியான விருந்தை அனுபவிக்கிறது என்கிறார். சாப்பிடுவதற்கு முன் உணவுக்கு நன்றி செலுத்துவது பண்டைய எகிப்தியர் காலத்தில் துவங்கி பல்லாயிரக்கணக்கான வருடங்களாக பின்பற்றப்பட்டு வருகின்ற ஒரு பாரம்பரியம். இருபத்தொன்றாம் நூற்றாண்டின் அதிவேக வாழ்க்கையில் உணவிற்கு நன்றி தெரிவிப்பதற்கு நேரம் எடுத்துக்கொள்வது பெரும்பான்மையான சமயங்களில் விடுபட்டு போகிறது. ஆனால் சாப்பிடுவது மற்றும் பருகுவது ஆகிய எளிய செயல்களை நன்றியை உணர்வதற்கான ஒரு வாய்ப்பாக பயன்படுத்துவது உங்கள் வாழ்வில் மாயாஜாலத்தை பன்மடங்கு அதிகரிக்கும். நீங்கள் உண்மையிலேயே பசியாக இருந்த ஒரு சமயத்தை பற்றி சிந்தித்து பார்த்தால், அப்போது உங்களால் இயல்பாக சிந்திக்கவோ அல்லது செயல்படவோ முடியாமல் இருந்தது என்பதையும், உங்கள் உடல் பலவீனமாக உணர்ந்தது என்பதையும், நீங்கள் நடுங்கத் துவங்கியதையும், உங்கள் மனம் குழப்பமடைந்ததையும், உங்கள் உணர்வுகள் ஆட்டம் கண்டதையும் உங்களால் நினைவு கூற முடியும். இவை அனைத்தும் வெறும் ஒரு சில மணி நேரங்கள் நீங்கள் சாப்பிடாமல் இருந்த உடனேயே நிகழ்கின்றன. வாழ்வதற்கும் சிந்திப்பதற்கும் நல்ல விதமாக உணர்வதற்கும் உங்களுக்கு உணவு அவசியம். எனவே உணவை பற்றி நன்றியுணர்வுடன் இருப்பது உண்மையிலேயே மிக முக்கியமான ஒரு விஷயம்தான். உணவு குறித்து இன்னும் அதிக நன்றியை உணர்வதற்கு ஒரு கணம் எடுத்துக்கொண்டு உங்களுக்கு உணவு கிடைப்பதற்கு காரணமாக இருந்த அனைவரை பற்றியும் நினைத்து பாருங்கள். நீங்கள் நல்ல காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிடுவதற்கு விவசாயிகள் அந்த செடிகளையும் மரங்களையும் நட்டு வைத்து தொடர்ந்து தண்ணீர் ஊற்றி பராமரித்து அவை அறுவடைக்கு தயாராகும் வரை பல மாதங்கள் அவர்கள் அவற்றை கட்டி காக்கின்றனர். பிறகு அந்த பழங்களையும் காய்களையும் பறிப்பதற்கும் அட்டை பெட்டிகளில் அடைப்பதற்கும் அவற்றை விநியோகிப்பதற்கும் பலர் உதவுகின்றனர். இரவு பகலாக நெடுந்தூரம் வண்டியோட்டி அவற்றை ஓரிடத்திலிருந்து மற்றோர் இடத்திற்கு எடுத்து செல்வதற்கு லாரி ஓட்டுநர்கள் உதவுகின்றனர். நல்ல பழங்களும் காய்களும் வருடம் முழுவதும் தொடர்ந்து உங்களுக்கு கிடைப்பதற்காக இவர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து இணக்கமாக செயல்படுகின்றனர். ஆடு மாடுகளை வளர்ப்பவர்கள், மீனவர்கள், பால் பண்ணை வைத்திருக்கும் விவசாயிகள், காப்பி மற்றும் தேயிலை பயிரிடுபவர்கள், நாம் சாப்பிடும் உணவை உற்பத்தி செய்வதற்கு அயராமல் உழைக்கின்ற பல உணவு நிறுவனங்கள் ஆகியோரை பற்றி சிந்தித்து பாருங்கள். உலகில் உணவு தயாரிப்பு நமக்கு பிரமிப்பூட்டும் வகையில் ஒவ்வொரு நாளும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது.
கடைகள், உணவகங்கள், பேரங்காடிகள், விமானங்கள், பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் இப்புவியில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் உணவுப் பொருட்களும் பானங்களும் தொடர்ந்து கிடைப்பதற்கு இதில் ஈடுபட்டுள்ள எண்ணற்ற மக்களை பற்றி சிந்தித்து பார்க்கும்போது இவை அனைத்தும் இவ்வளவு கச்சிதமாக செயல்படுவதை புரிந்து கொள்வது சற்று கடினமாகத்தான் இருக்கிறது. உணவு என்பது ஒரு பரிசு. அது இயற்கையின் ஒரு பரிசு. ஏனெனில் உணவை வளர்ப்பதற்கான மண்ணையும் ஊட்டச்சத்துக்களையும் தண்ணீரையும் இயற்கை நமக்கு கொடுத்திருக்காவிட்டால் நாம் சாப்பிடுவதற்கு எதுவுமே இருந்திருக்காது. தண்ணீர் இல்லையென்றால் எந்தவிதமான உணவோ தாவர வளர்ச்சியோ விலங்குகளோ அல்லது மனித வாழ்வோ இருக்காது. நம்முடைய உணவை சமைப்பதற்கும் நமக்கு வேண்டிய உணவுப் பயிர்களை வளர்ப்பதற்கும் நம்முடைய தோட்டங்களை பராமரிப்பதற்கும் நமது குளியலறை தேவைகளை நிறைவேற்றுவதற்கும் வாகனங்களை பராமரிப்பதற்கும் நம்முடைய மருத்துவமனைகள், சுரங்கங்கள், தொழிற்சாலைகள் ஆகியவற்றை ஆதரிப்பதற்கும் நீர்வழி போக்குவரத்திற்கும் சாலைகளை அமைப்பதற்கும் ஆடைகளை தயாரிப்பதற்கும் நுகர்வோர் பொருட்கள் மற்றும் பிற சாதனங்களை உருவாக்குவதற்கும் பிளாஸ்டிக், கண்ணாடி மற்றும் உலோகங்களை உருவாக்குவதற்கும் உயிர்காக்கும் மருந்துகளை தயாரிப்பதற்கும் நம்முடைய வீடுகளையும் கட்டிடங்களையும் அமைப்புகளையும் உருவாக்குவதற்கும் நாம் தண்ணீரை பயன்படுத்துகிறோம். அதோடு தண்ணீர் நம்முடைய உடலை உயிருடன் வைத்திருக்கிறது. தண்ணீரின் மகிமையை என்னவென்று கூறுவது? மனிதவியலாளர் மற்றும் அறிவியல் எழுத்தாளர் லாரன் ஐஸ்லி என்பவர் இந்த பூமியில் மாயாஜாலம் என்ற ஒன்று இருந்தால் அது நீரில்தான் உள்ளது என்கிறார். உணவும் நீரும் இல்லாமல் நாம் எங்கே இருப்போம்? நாம் இங்கு இருக்க மாட்டோம், அவ்வளவுதான். நம்முடைய குடும்பத்தாரும் நண்பர்களும் இங்கு இருக்க மாட்டார்கள். இன்றைய தினமோ அல்லது நாளைய தினமோ நமக்கு இருக்காது. ஆனால் நாம் இந்த அழகிய உலகில் வசித்து வருகிறோம். வாழ்க்கையை அதன் சவால்களுடனும் ஆனந்த களிப்புகளுடனும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இவற்றுக்கெல்லாம் காரணம் இயற்கையின் பரிசுகளான உணவும் நீரும் தான். எதையும் சாப்பிடுவதற்கு முன் அல்லது பருகுவதற்கு முன் நன்றி என்ற எளிமையான மாயாஜால வார்த்தையை கூறுவது உணவு மற்றும் நீரின் அதிசயத்தை அங்கீகரித்து அவற்றிற்கு நன்றி கூறுகின்ற ஒரு செயலாகும். இதில் நம்புவதற்கு அரிய விஷயம் என்னவென்றால், நீங்கள் உணவுக்காகவும் நீருக்காகவும் நன்றியுணர்வுடன் இருக்கும்போது அது வெறுமனே உங்கள் வாழ்வின் மீது மட்டும் தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. அந்த நன்றியுணர்வு இந்த உலகின் ஒட்டுமொத்த மனிதர்களின் வாழ்விலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. போதுமான மக்கள் உணவுக்காகவும் நீருக்காகவும் நன்றியுணர்வுடன் இருந்தால் பசியால் வாடிக்கொண்டிருக்கும் மக்களுக்கும் உதவி தேவைப்படும் மக்களுக்கும் உண்மையிலேயே அது உதவும்.
ஈர்ப்பு விதி மற்றும் நியூட்டனின் வினை எதிர்வினை விதியின்படி ஒட்டுமொத்த நன்றியுணர்வு என்னும் செயல் அதற்கு சமமான ஒட்டுமொத்த எதிர்வினையை உற்பத்தி செய்தாக வேண்டும். அது இவ்வுலகில் உள்ள அனைவருக்கும் உணவு மற்றும் நீர் பற்றாக்குறை சூழல்களை மாற்றிவிடும். அதோடு உணவு மற்றும் நீர் குறித்து நீங்கள் கொண்டிருக்கும் நன்றியுணர்வு உங்கள் வாழ்வில் மாயாஜாலம் தொடர்வதை உறுதி செய்கிறது. அது தன் அழகிய பொன் இழையை உங்கள் அன்புக்குரிய அனைத்தின் ஊடாகவும் நீங்கள் நேசிக்கின்ற மற்றும் கனவு காண்கின்ற அனைத்தின் ஊடாகவும் பின்னி பிணைக்கிறது. பண்டைய காலங்களில் தங்கள் உணவையும் நீரையும் நன்றியுணர்வின் மூலம் ஆசீர்வதிக்கும் போது அது தாங்கள் ஆசீர்வதிக்கும் அனைத்தையும் சுத்தப்படுத்துகிறது என்று மக்கள் நம்பினர். சமீப காலங்களில் குவாண்டம் இயற்பியல் கண்டறிந்துள்ள கோட்பாடுகள் மற்றும் கண்டுபிடிப்புகளை நீங்கள் பார்த்தால் பண்டைய மக்களின் நம்பிக்கை சரியானது என்றுதான் நினைக்கத் தோன்றும். எடுத்துக்காட்டாக கண்காணிப்பாளர் விளைவு என்ற கோட்பாட்டை கூறலாம். எந்த ஒரு பொருள் கண்காணிக்கப்படுகிறதோ அந்த கண்காணிப்பு நடவடிக்கை அந்த பொருளின் மீது மேற்கொள்ளும் மாற்றங்களை இக்கோட்பாடு குறிக்கிறது. நீங்கள் உண்ணுகின்ற மற்றும் பருகுகின்ற அனைத்தும் உங்கள் உடலை நலமாக வைத்திருப்பதற்கு உதவும் வகையில் உங்கள் உணவு மற்றும் பானங்களின் மீது குவிக்கப்படும் நன்றியுணர்வு அவற்றின் ஆற்றல் அமைப்பை மாற்றி அவற்றை சுத்தப்படுத்துகின்றது என்பதை உங்களால் கற்பனை செய்ய முடிகிறதா? நீங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்ற அல்லது பருகிக் கொண்டிருக்கின்ற பொருளை உண்மையிலேயே ரசித்து சுவைப்பது நன்றியுணர்வின் மாயாஜாலத்தை உடனடியாக அனுபவிப்பதற்கான வழிகளில் ஒன்று. உங்கள் உணவையோ அல்லது பானங்களையோ நீங்கள் ரசித்து சுவைக்கும் போது நீங்கள் அவற்றை மெச்சுகிறீர்கள், அவற்றிற்காக நன்றியுணர்வுடன் இருக்கிறீர்கள். இதை பரிசோதிக்கும் விதமாக அடுத்த முறை நீங்கள் சாப்பிட்டு கொண்டிருக்கும் போதோ அல்லது எதையேனும் பருகி கொண்டிருக்கும் போதோ உங்கள் வாயில் உள்ள உணவையோ அல்லது பானத்தையோ முழுங்குவதற்கு முன் அதன் சுவையின் மீது கவனம் செலுத்துங்கள். உங்கள் வாயில் உள்ள உணவு அல்லது பானத்தின் சுவையின் மீது நீங்கள் கவனம் செலுத்தி அதை ரசித்து சுவைக்கும் போது அதன் சுவை பன்மடங்கு அதிகரிப்பதை நீங்கள் காண்பீர்கள். அவ்வாறு நீங்கள் கவனம் செலுத்தாத போது அதன் சுவை பெருமளவில் குறைவதை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் கவனக்குவிப்பு மற்றும் நன்றியுணர்வின் ஆற்றல்தான் சுவையை உடனடியாக கூட்டுகிறது. இன்று நீங்கள் சாப்பிடுவதற்கு முன் அல்லது எதையேனும் பருகுவதற்கு முன் ஒரு கணம் அதன் மீது கவனம் செலுத்தி உங்கள் மனத்திலோ அல்லது வாய்விட்டு உரக்கவோ நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள்.
நீங்கள் சாப்பிடுவது ஒரு முழுமையான உணவாகவோ, ஒரு துண்டு பழமாகவோ அல்லது ஏதேனும் ஒரு சிற்றுண்டியாகவோ இருக்கலாம். நீங்கள் பருகுவது தண்ணீராகவோ அல்லது வேறு ஏதேனும் ஒரு பானமாகவோ இருக்கலாம். அது ஒரு பொருட்டல்ல. உங்களால் முடிந்தால் ஒரே ஒரு வாய் உணவை உண்மையிலேயே ரசித்து சுவைத்து உண்ணுங்கள். அது உங்கள் மகிழ்ச்சியை மட்டும் அதிகரிக்காது, நீங்கள் அதிக நன்றியுணர்வை கொள்வதற்கும் அது உங்களுக்கு உதவும். அதிக நன்றியை உணர்வதற்கு நான் செய்யும் ஒன்றை நீங்களும் முயற்சித்து பார்க்கலாம். நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை நான் கூறும்போது என் உணவு அல்லது பானத்தின் மீது மாயாஜால பொடியை தூவுவது போல் என் விரல்களை அசைத்து அந்த மாயாஜால பொடிதான் தொடுவதை சுத்தப்படுத்துவது போல கற்பனை செய்கிறேன். இதை செய்வது நன்றியுணர்வுதான் அந்த மாயாஜாலமான இடுபொருள் என்பதை உண்மையிலேயே நான் உணர எனக்கு உதவியுள்ளது. நான் சாப்பிடும் மற்றும் பருகும் அனைத்திலும் நான் இந்த இடுபொருளை சேர்த்து கொள்ள விரும்புகிறேன். இப்பயிற்சி உங்களுக்கு மிகச் சிறந்த பலனளிப்பதாக நீங்கள் உணர்ந்தால், மாயாஜால பொடியை தூவுவதற்கான ஒரு சாதனம் உங்கள் கையில் இருப்பது போலவும், நீங்கள் உணவு உட்கொள்வதற்கு முன் அந்த மாயாஜால பொடியை உங்கள் உணவின் மீதும் பானத்தின் மீதும் தூவுவது போலவும் கற்பனை செய்யுங்கள். நாளின் ஏதேனும் ஒரு சமயத்தில் ஏதேனும் சாப்பிடுவதற்கு அல்லது பருகுவதற்கு முன் நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூற நீங்கள் மறந்துவிட்டால், அது உங்களுக்கு நினைவுக்கு வந்தவுடன் உங்கள் கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் சாப்பிட்ட அல்லது பருகிய அந்த கணத்திற்கு முந்தைய ஒரு சில கணங்களை மனத்தில் காட்சிப்படுத்தி அந்த மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். உங்கள் உணவிற்காகவும் பானங்களுக்காகவும் நன்றி கூறுவதற்கு நீங்கள் ஒரு நாளில் பல முறை மறந்துவிட்டால் இதே செயல்முறை பயிற்சியை நாளை மீண்டும் செய்யுங்கள். உங்கள் நன்றியுணர்வை உருவாக்குவதில் ஒரு நாளை கூட உங்களால் தவறவிட முடியாது. ஏனெனில் உங்கள் கனவுகள் அதை சார்ந்துள்ளன. உணவு மற்றும் நீர் போன்ற வாழ்வின் எளிமையான விஷயங்கள் குறித்து நன்றியுணர்வுடன் இருப்பது நன்றியுணர்வின் மிக ஆழமான வெளிப்பாடுகளில் ஒன்று. மிக உயர்ந்த நிலையில் உங்களால் நன்றியை உணர முடியும் போது மாயாஜாலம் நிகழ்வதை நீங்கள் காண்பீர்கள். மாயாஜால செயல்முறை பயிற்சி எட்டு. மாயாஜாலமான இடுபொருள். ஒன்று. உங்கள் ஆசீர்வாதங்களை கணக்கிடுங்கள். பத்து ஆசீர்வாதங்களை பட்டியலிடுங்கள். நீங்கள் ஏன் நன்றியுணர்வு கொண்டிருக்கிறீர்கள் என்று எழுதுங்கள். அந்த பட்டியலை மீண்டும் படித்து நன்றி, நன்றி, நன்றி என்று கூறுங்கள். அந்த ஆசீர்வாதங்கள் ஒவ்வொன்று குறித்தும் நன்றியை உணருங்கள்.
இரண்டு. இன்று நீங்கள் ஏதேனும் சாப்பிடுவதற்கு முன் அல்லது எதையேனும் பருகுவதற்கு முன் ஒரு கணம் அதன் மீது கவனம் செலுத்தி உங்கள் மனத்திலோ அல்லது வாய்விட்டு உரக்கவோ நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். நீங்கள் விரும்பினால் உங்கள் உணவு அல்லது பானத்தின் மீது கற்பனையான மாயாஜால பொடியை தூவுங்கள். மூன்று. இன்றிரவு நீங்கள் படுக்க செல்வதற்கு முன் உங்களுடைய மாயாஜால கல்லை ஒரு கையில் வைத்துக்கொண்டு இன்று நடந்த மிகச் சிறந்த விஷயத்திற்காக நன்றி என்ற மாயாஜால வார்த்தையை கூறுங்கள். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.